புதுச்சேரியில் சமூக சேவகர் ஜோசப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலண்டரை முதல்வர் ரங்கசாமியிடம் நேரில் வழங்கி வாழ்த்து பெற்றார். புதுச்சேரியில் பல்வேறு சமூக நலம் சார்ந்த மக்கள் பணிகளை ஜோசப் செய்து வருகிறார். கொரோனா காலத்தில் கபசுர குடிநீர் வழங்கியது, துப்புரவு பணிகளை மேற்கொண்டது, மழைக்காலத்தில் துப்புரவு பணியாளர்களுக்கு ரெயின்கோட் வழங்கியது, கோடை காலத்தில் வெப்பத்தை தணிக்கும் வகையில் மோர் பாக்கெட்டுகளை வழங்கியது உட்பட பல்வேறு சமூகம் சார்ந்த செயல்களை செய்து வரும் ஜோசப் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டசபை காலண்டரை முதல்வரிடம் நேரில் வழங்கி வாழ்த்து பெற்றார்.
அண்ணா கொண்டாண்ணா சந்திரண்ணா கொண்டாரு. ஆ ஆ நல்லா பண்ணுறாரு சோஷியல் ஒர்க்லாம்.